வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலை மேலும் ஜனநாயகப்படுத்துவோம். குவாட் நாடுகளின் வில்மிங்டன் பிரகடனத்தில் அறிவிப்பு. உலகளாவிய நன்மைக்கான சக்தியாக குவாட் உள்ளது. குவாட் உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi பேச்சு. தீவிரவாதத்தை கைவிடாதவரை பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை. ஜம்மு காஷ்மீர் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டம். 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் நம்பிக்கை. திருப்பதி லட்டு மீதான புகார்கள் குறித்து விரிவான விசாரணை நடத்தி ஆன்மீக ஒருமைப்பாட்டை உறுதி செய்ய வேண்டும். பிரதமர் narendramodi க்கு ஆந்திர முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி கடிதம். இலங்கையில் அதிபர் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை தீவிரம். 22 மாவட்டங்களில் 50% அதிகமான வாக்குகளை பெற்று அனுரா குமார திசநாயக்கே தொடர்ந்து முன்னிலை. ஸ்பெயினில் நடைபெற்ற நெருப்பு திருவிழா, பார்வையாளர்கள் பாதுகாப்பு கவசங்களுடன் பங்கேற்பு. பங்களாதேஷிற்கு எதிரான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி வெற்றி. 6 விக்கெட்டுகளை வீழ்த்தி ரவிச்சந்திரன் அஸ்வின் அபாரா. விரிவான செய்திகள். உலகளாவிய நன்மைக்கான சக்தியாக குவாட் உள்ளது என்று குவாட் உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
அமெரிக்காவில் நடைபெற்ற குவாட் அமைப்பின் மாநாட்டில் பிரதமர் கலந்து கொண்டார். பின்னர் பேசிய அவர், குவாட் அமைப்பு இந்த பிராந்தியத்தில் உள்ள நாடுகளுக்கு தேவையான உதவிகளை வழங்கும் என்றார். சுகாதாரம், பாதுகாப்பு, தொழில்நுட்பம், பருவநிலை மாறுபாடு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் குவாட் அமைப்பு சிறப்பான முன்முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். அடுத்த ஆண்டு குவாட் அமைப்பின் தலைவர்களின் சந்திப்பை இந்தியாவில் நடத்த உள்ளது குறித்து பிரதமர் மகிழ்ச்சி தெரிவித்தார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலை சீர்திருத்தம் செய்வது தொடர்பாக குவாட் அமைப்புகளில் உள்ள இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா நாடுகள் ஒருமனதாக ஒத்துக்கொண்டுள்ளன. மாநாட்டின் இறுதியில் மேற்கொள்ளப்பட்ட வில்மிங்டன் பிரகடனத்தில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் பிரதிநிதித்துவம், வெளிப்படைத்தன்மை, சிறப்பான செயல்பாடு, ஜனநாயகத்தன்மை, பொறுப்பேற்றல் உள்ளிட்ட விஷயங்களில் உடனடி கவனம் செலுத்த வேண்டியதன் அவசியத்தை 4 நாடுகளின் தலைவர்களும் வலியுறுத்தினர். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் சீர்திருத்தம் செய்யவும் குவாட் அமைப்பு நாடுகள் உறுதியேற்றன. முன்னதாக பிரதமர் நரேந்திர மோடியுடனான சந்திப்பின் போது பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா நிரந்தர உறுப்பினராவதற்கு அமெரிக்காவின் ஆதரவை பைடன் தெரிவித்தார்.
फ्रेंड्स, हमारी बैठक ऐसे समय हो रही है जब विश्व तनावों और संघर्षों से घिरा हुआ है। ऐसे में साझा डेमोक्रेटिक वैल्यूज के आधार पर क्वाड का मिलकर साथ चलना पूरी मानवता के लिए बहुत ही महत्वपूर्ण है। हम किसी के खिलाफ नहीं हैं। हम सभी एक रूल्स बेस्ड इंटरनेशनल ऑर्डर, संप्रभुता और क्षेत्रीय अखंडता के सम्मान और सभी मसलों के शांतिपूर्ण ढंग से हल निकालने के समर्थन करते हैं। फ्री, ओपन, इंक्लूसिव और प्रॉस्परस इंडो पैसिफिक हमारी साझा प्राथमिकता और साझा प्रतिबद्धता है। हमने मिलकर health security, critical and emerging technologies, climate change, capacity building जैसे क्षेत्रों में कई सकारात्मक और समावेशी इनिशिएटिव लिए हैं। हमारा मैसेज साफ है, Quad is here to stay, to assist, to partner and to complement. मैं एक बार फिर राष्ट्रपति बाइडन और सभी साथियों का अभिवादन करता हूं। 2025 में क्वाड लीडर्स समिट का आयोजन भारत में करने में हमें खुशी होगी। बहुत बहुत धन्यवाद।
குவாட் மாநாட்டின் போது நடைபெற்ற மற்றொரு நிகழ்வில் பேசிய பிரதமர் narendramodi, இந்தோ பசிபிக் நாடுகளுக்கு 4 கோடி தடுப்பூசிகளை இந்தியா வழங்கும் என்று உறுதியளித்தார். மேலும் ஒரே பூமி ஒரே சுகாதாரம் என்ற இந்தியாவின் பார்வையை வலியுறுத்திய பிரதமர் narendramodi, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு எதிரான நடவடிக்கைக்காக $7.5 மில்லியன் ஒதுக்கீடு செய்வதாகவும் அறிவித்தார். கட்டுப்படியாகக்கூடிய விலையில் அனைவரும் அணுகக்கூடிய தரமான மருத்துவ சிகிச்சை கிடைக்க குவாட் நாடுகள் உறுதி பூண்டிருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். கர்ப்பப்பை புற்றுநோயை தடுக்க குவாட் அமைப்பில் உள்ள நாடுகள் அனைத்தும் இணைந்து செயல்படுவது என்றும் இந்த நிகழ்வில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. புற்றுநோயை விரைவில் கண்டறிந்து உரிய சிகிச்சை அளிக்க ஒருங்கிணைந்த நடைமுறை தேவை என்பதை வலியுறுத்திய பிரதமர் narendramodi, கர்ப்பப்பை புற்றுநோயை தடுக்க அனைத்து தேவையான நடவடிக்கைகளையும் இந்தியா மேற்கொண்டுள்ளதாக கூறினார். நாட்டில் உள்ள அனைத்து குடிமக்களுக்கும் கட்டுப்படியாகக்கூடிய விலையில் மருந்துகள் கிடைப்பதை இந்திய அரசு உறுதி செய்துள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு என்று பிரத்யேக தடுப்பூசியை இந்தியா உருவாக்கியுள்ளதாக கூறிய பிரதமர், அதற்கான சிகிச்சை நடைமுறைகளில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் சிகிச்சையில் இந்தியாவின் அனுபவத்தை உலக நாடுகளிடையே பகிர்ந்து கொள்ள தாங்கள் தயாராக இருப்பதாகவும் அவர் கூறினார்.
रेडियोथेरेपी ट्रीटमेंट और कैपेसिटी बिल्डिंग में भी भारत सहयोग देगा। मुझे खुशी है कि इंडो पैसिफिक देशों के लिए गावी और क्वाड की पहलों के अंतर्गत भारत से 40 मिलियन वैक्सीन डोसेज का योगदान दिया जाएगा। ये 40 मिलियन वैक्सीन डोसेज करोड़ों लोगों के जीवन में आशा की किरणें बनेगी। As you can see, when the Quad acts, it is not just for nations, it is for the people. This is the true essence of our human-centric approach. धन्यवाद।
குவாட் மாநாட்டின் இடையே ஜப்பான் பிரதமர் ஃபிமியோ கிஷிடாவை சந்தித்து இரு நாட்டு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து பிரதமர் narendramodi ஆலோசனை நடத்தினார். அப்போது இரு நாடுகளுக்கும் இடையே பாதுகாப்பு, வர்த்தகத்துறையில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து இரு தலைவர்களும் ஆலோசித்தனர். மேலும் ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி ஆல்பனீசுடன் பேச்சு நடத்திய பிரதமர், இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி, வளம் மற்றும் நிலைத்தன்மைக்காக ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். சந்திப்பு குறித்து பேசிய ஆஸ்திரேலிய பிரதமர், மோடியுடனான சந்திப்பு இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் வகையில் அமைந்ததாக கூறினார். அமெரிக்கா சென்றுள்ள பிரதமர் narendramodi அந்நாட்டுடனான இந்திய உறவை வலுப்படுத்துவது தொடர்பாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடன் ஆலோசனை நடத்தினார். டெலாவரின் வில்மிங்டனில் உள்ள அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் இல்லத்தில் பிரதமர் அவரை சந்தித்து பேசினார். சுமார் 1 மணி நேரம் இந்த சந்திப்பு நடைபெற்றது. அமெரிக்க அதிபர் பைடனுடனான சந்திப்பிற்கு பின் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் narendramodi, பைடனுடன் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து ஆலோசித்ததாக தெரிவித்துள்ளார்.
இந்தியாவிலிருந்து கடத்தப்பட்ட 297 விலைமதிப்பில்லாத அரிய பழங்கால பொருட்களை இந்தியாவிடம் மீண்டும் ஒப்படைக்க ஒப்புக்கொண்டதற்காக அமெரிக்க அதிபருக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். கலாச்சார பண்பாடு தொடர்புடைய பழமையான பொருட்களை சட்டவிரோதமாக வெளிநாட்டிற்கு கடத்துவதை தடுப்பது தொடர்பாகவும் அமெரிக்காவுடனான கலாச்சார உறவுகளை வலுப்படுத்துவது தொடர்பாகவும் இந்த சந்திப்பின் போது ஆலோசிக்கப்பட்டது. இந்த சந்திப்பின் போது அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு இந்தியாவின் தொன்மை வாய்ந்த கலாச்சார பண்பாட்டை பிரதிபலிக்கும் பரிசுகளை பிரதமர் narendramodi வழங்கினார். அதில் பைடனுக்கு வெள்ளியினால் ஆன ரயில் மாதிரியையும் அவரது மனைவி ஜில் பைடனுக்கு பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட பொன்னாடையையும் வழங்கினார். இந்த ரயில் மாதிரியில் தில்லி முதல் டெலாவர் வரை என்ற வாசகமும் இடம்பெற்றிருந்தது. முன்னதாக குவாட் உச்சிமாநாடு மற்றும் ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அமெரிக்கா சென்ற பிரதமர் narendramodi க்கு அமெரிக்க வாழ் இந்தியர்கள் பெருமளவில் திரண்டு வந்து மேளதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது இந்திய வம்சாவளியினருக்கு ஆட்டோகிராஃப் இட்டு அவர்களை பிரதமர் மகிழ்வித்தார். பின்னர் அமெரிக்காவின் வில்மிங்டன் நகரில் நடைபெற்ற இந்தியா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஜப்பான் ஆகிய 4 நாடுகளை உறுப்பினர்களாக கொண்ட குவாட் அமைப்பின் உச்சி மாநாட்டில் பிரதமர் பங்கேற்றார். குவாட் மாநாட்டை தொடர்ந்து பிரதமர் narendramodi நியூயார்க் சென்றடைந்தார். அங்கு அவர் தங்கியுள்ள ஹோட்டலில் இந்திய வம்சாவளியினரை சந்தித்து பேசினார். மேலும் அமெரிக்காவில் உள்ள இந்திய வம்சாவளி கலைஞர்களையும் அவர் சந்தித்தார். நாளை நியூயார்க்கில் நடைபெறும் ஐநா பொதுச்சபையில் எதிர்காலம் குறித்த உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். தீவிரவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்காத வரை பாகிஸ்தானுடனான பேச்சுக்கே இடமில்லை என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு ரஜோரி மாவட்டத்தின் நவ்சேரா பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். சுமார் 30 ஆண்டுகளாக ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதம் வேரூன்றி இருந்ததாகவும் 3000 நாட்கள் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்ததாகவும் வன்முறைகளில் 40,000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாகவும் கூறினார். பாகிஸ்தானை பொறுத்தவரை அந்நாடு தீவிரவாதத்தை ஒழிக்காத வரை பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை என்று அமித்ஷா திட்டவட்டமாக தெரிவித்தார். தீவிரவாதிகள் சுதந்திரமாக நடமாடுவதை பாஜக அரசு ஒருபோதும் அனுமதிக்காது என்றும் அமித்ஷா தெரிவித்தார்.
உலகின் வாகன உற்பத்தி சந்தையில் இந்தியா மூன்றாவது இடம் வகிப்பதாக மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் JP Nadda தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் தேர்தலையொட்டி பர்னை பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது மத்திய அரசின் சாதனைகளை பட்டியலிட்ட அவர், பிரதமர் மோடியின் சீரிய தலைமையின் கீழ் இந்தியாவின் உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக உருவெடுத்திருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். நாடு முழுவதும் பயன்படுத்தப்படும் செல்போன்களில் 97% இந்தியாவில் தயாரிக்கப்படுவதாக அவர் கூறினார். எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை பிரித்தாளும் சூழ்ச்சியே அவர்களது முக்கிய ஆயுதமாக திகழ்வதாகவும் JP Nadda விமர்சித்தார். இந்தியாவில் உள்ள காண்டாமிருகங்களை பாதுகாப்பதன் அவசியத்தை பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். சர்வதேச காண்டாமிருக தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி பிரதமர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், நமது கிரகத்தின் சிறப்பு வாய்ந்த உயிரினமான காண்டாமிருகங்களை பாதுகாப்பதில் உறுதியேற்போம் என்று அழைப்பு விடுத்துள்ளார். கடந்த பல ஆண்டுகளாக காண்டாமிருகங்களை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளோர்களுக்கு பிரதமர் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். ஒற்றை கொம்பு காண்டாமிருகங்களின் தாயகம் இந்தியா என்பதில் பெருமை கொள்வதாக கூறியுள்ள பிரதமர் narendramodi, அசாமின் காசிரங்கா வனவிலங்கு சரணாலயத்திற்கு அனைவரும் சென்று பார்வையிடுமாறு தான் கேட்டுக்கொண்டதையும் நினைவு கூர்ந்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் தண்டலத்தில் உள்ள சவிதா பொறியியல் கல்லூரி வளாகத்தில் ரத்தினகிரி சித்தர் மௌனகுரு பாலமுருகன் அடிமை சுவாமிகளின் திருவுருவ சிலையை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் திறந்து வைத்தார். அப்போது பேசிய அவர், கல்வி நிறுவனங்கள் நல்ல படிப்பை கற்றுக் கொடுப்பது, கேம்பஸ் வேலை வாங்கி கொடுப்பது ஆகியவற்றுடன் குடும்பத்திலிருந்து கற்கக்கூடிய விஷயங்களையும் கல்வி நிறுவனங்கள் புகட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மனதில் உள் ஆத்மசக்தி வர வேண்டும் என்றால் தெய்வீகம் மூலமாகத்தான் வரும் என்ற நிர்மலா சீதாராமன், நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்வதன் மூலமாக ஆத்மசக்தி வளரும் என்று தெரிவித்தார்.
முருகனுடைய அடி அவருடைய பாதங்களுக்கு கீழே உட்கார்ந்துருக்கும். அதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய அந்த தெய்வ பலம் இன்னும் நல்லா செயல்படுறதுக்கு நம்மளுக்கு வழிகாட்டும். அந்த மாதிரி நோக்கத்தோட இந்த கல்வி நிறுவனத்துல வேந்தர் வீரையன் அவர்களும் அவர் குடும்பத்தையும் இந்த மாதிரி ஒரு சிந்தனையோட இதை நிறுவி இருக்காங்கன்றது எனக்கு ரொம்பவும் மகிழ்ச்சி அளிக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு நிறுவனத்திலையும் நம்ம தெய்வீகத்தையும் எடுத்துட்டு வரணும், ஆன்மீகத்தையும் எடுத்துட்டு வரோம். அப்பதான் நம்ம பிள்ளைகள் படிச்சு வெளியில வரும்போது அவங்களுக்கு அந்த உள் சக்தி, இன்னர் ஸ்ட்ரென்த் வளரும். வாழ்நாள் முழுவதும் நல்ல விதமா அவங்களையும் அவங்க குடும்பத்தையும் இந்த நாட்டையும் முன்னேற்றி எடுத்துக்கொண்டு முன்னேற முடியும் என்பது என்னுடைய ஆழ்ந்த நம்பிக்கை.
நிகழ்ச்சியில் சவிதா கல்லூரியின் வேந்தர் வீரையன், ரத்தினகிரி தவத்திரு பாலமுருகன் அடிமை சுவாமிகள், திருவண்ணாமலை ஆதீனம் குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தலைமையிலான தேர்தல் ஆணைய குழு நாளை 2 நாள் பயணமாக ராஞ்சி செல்கிறது. அப்போது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலுக்காக செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு நடத்துகின்றனர். இந்த பயணத்தின் போது அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளையும் தேர்தல் ஆணையக்குழு சந்திக்க இருப்பதாக ஜார்க்கண்ட் மாநில தலைமை தேர்தல் அதிகாரி ரவிக்குமார் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் நிகழ்ந்த ஊடுருவல் முயற்சியை எல்லை பாதுகாப்பு படையினர் வெற்றிகரமாக முறியடித்துள்ளனர். இதுகுறித்து பேசிய எல்லை பாதுகாப்பு படையின் ஜம்மு IG DK பூரா, நேற்றிரவு எல்லைப் பகுதியில் சந்தேகத்திற்கு இடமான நடமாட்டம் எல்லை பாதுகாப்பு படையினரால் கண்டறியப்பட்டதாகவும் உடனடியாக துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு அந்த பகுதி முழுவதும் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். அப்போது AK-47 இயந்திர துப்பாக்கி, 2 பிஸ்டல்கள் அடங்கிய பை கைப்பற்றப்பட்டதாகவும் IG தெரிவித்தார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நமது டிடி தமிழில்
வணக்கம் சென்னை. சென்னை மரீனா கடற்கரையில் நடைபெறும் விமானப்படையினரின் சாகச நிகழ்ச்சிகளைக் காண உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சென்னை வானத்தில் நீங்கள் கண்டிராத அரிய விமான சாகசங்களை காண வருக வருக என வரவேற்கிறோம். இந்த அக்டோபர் 6ஆம் தேதி அன்று மகத்தான விமான ஃபிளை பாஸ்ட் மற்றும் ஏரோபேட்டிக் அற்புத காட்சி நடைபெறும். இது இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு விழா கொண்டாட்டம். வணக்கம், அனைவரும் வாருங்கள்.
6/10/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணி முதல் சென்னை மெரினா கடற்கரையிலிருந்து நேரடி ஒளிபரப்பு.
செய்திகள் தொடர்கின்றன.
சென்னை நுங்கம்பாக்கத்தில் அமைந்துள்ள காஞ்சி காமக்கோட்டி அறக்கட்டளையின் குழந்தைகள் நல மருத்துவமனையில் இன்று மாலை நடைபெற்ற நிகழ்ச்சியில் ரே ஆஃப் லைஃப் அறக்கட்டளையின் உதவியுடன் இலவச புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்து கொண்ட சிறுவர்களை சந்தித்து எல் முருகன் உரையாடினார்.
அத்தனை பேருமே ஒரு அர்ப்பணிப்பு, நம்மளுடைய குழந்தைகள்
இந்நிகழ்ச்சியில் இணையமைச்சர் எல் முருகன் தற்போது உரையாற்றி வருகிறார்.
பணியாற்றிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த சந்தர்ப்பத்தில் உங்கள் கூட சந்தித்து உங்கள் கூட பேசினதில் மட்டற்ற மகிழ்ச்சி.
இதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
குழந்தைங்க எல்லாம் ஒரு குரூப் போட்டோக்கு வாங்க. சரி, மீடியா மூவ் பண்ணிட்டு சார்.
திருப்பதி லட்டு பிரசாதத்தில் விரும்பத்தகாத பொருள் கலப்படம் செய்யப்பட்டிருப்பதாக எழுந்த புகார் குறித்து விரிவான விசாரணை நடத்தி ஆன்மீக ஒருமைப்பாட்டை உறுதி செய்ய வேண்டும் என்று பிரதமர் narendramodi க்கு ஆந்திர முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் எழுதியுள்ள கடிதத்தில், திருப்பதி தேவஸ்தானத்தின் புனிதத்திற்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் நோக்கில் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு செயல்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். எனவே இந்த விவகாரத்தை பொறுத்தவரை பின்னணியில் உள்ள அரசியல் குறித்து ஆய்வு நடத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே நடைபெற்ற தவறுக்காக பெருமாளிடம் மன்னிப்பு கோரும் வகையில் ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் 11 நாட்கள் பரிகார தீட்சை மேற்கொள்ளவிருப்பதாக கூறியுள்ளார். திமுக ஆட்சியில் போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகமாக உள்ளதாக தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பொங்கலூரில் உள்ள பழமை வாய்ந்த ராமசாமி கோவிலில் நேற்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தில் ஒரு மாற்றம் வந்தே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை உள்ளதாக கூறினார். திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்ற தமிழிசை சவுந்தரராஜன் போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகமாக உள்ளதாக குற்றம் சாட்டினார்.
நாம என்ன கொள்கை, எதை நோக்கி செல்ல போகிறோம், எப்படி தமிழ் மக்களுக்கு உதவ போகிறோம் என்று இல்லாமல் மறுபடியும் இதே மாதிரி உணர்வு பூர்வமாக இந்த இனம், இந்த மொழி இப்படி கொண்டு வந்து கொண்டிருந்தீர்கள் என்றால் மறுபடியும் தமிழக மக்கள் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கிடைக்காமல் போய்விடும். அதனாலதான் யாரும் எந்த மாற்றத்தையும் கொண்டு வரப்போவதில்லை, விஜயும் கொண்டு வரப்போவதில்லை, கமலஹாசன் கொண்டு வர மாட்டார் என்று நன்றாக தெரிந்து விட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் மாற்றியே ஆக வேண்டும் என்பதுதான் மாற்றம். ஆக அப்படி இருக்கும் பொழுது மக்களுக்கு ஒரே நம்பிக்கையாக பாரதிய ஜனதா கட்சி விளங்குகிறது. மத்தியிலும் மாநிலத்திலும் நல்ல ஆட்சி நடந்தது என்றால் ஒருங்கிணைந்த பல நல்ல திட்டங்களை நமக்கு கொண்டு வர முடியும்.
திருச்சி மாவட்டம் லால்குடி அரசு மருத்துவமனையில் மாநில மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக திருச்சி வந்த அவர் லால்குடி அரசு மருத்துவமனைக்கு சென்று இந்த ஆய்வை மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது மருத்துவர்கள் மற்றும் பணியாளர்களின் வருகை பதிவேடு, நோயாளிகளுக்கு கொடுக்கப்படும் உணவின் தரம், மாத்திரை மற்றும் ஊசிகளின் கையிருப்பு ஆகியவற்றை அவர் பரிசோதித்தார். மேலும் அந்த மருத்துவமனை வளாகத்தில் புதிதாக கட்டப்பட்டு வரும் கட்டடத்தையும் நேரில் பார்வையிட்டார். இனி எக்ஸ்பிரஸ் செய்திகள். விழுப்புரம் மாவட்ட விவசாயிகள் விளைபொருட்களை எளிதில் விற்பனை செய்ய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். திருவெண்ணைநல்லூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட சின்ன சேவலை பகுதியில் புதிய ஒழுங்குமுறை விற்பனை கூடம் கட்டுமான பணிகளை ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 3,00,600 மெட்ரிக் டன் இருப்பு வைக்கும் அளவிற்கு கட்டப்பட்டு வரும் இந்த விற்பனை கூடம் மூலம் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் பயன்பெறுவார்கள் என்று தெரிவித்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும் என்பதால் அதை வரவேற்பதாக தமாக தலைவர் GK Vasan தெரிவித்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சேலம் விமான நிலைய விரிவாக்கத்தில் அதிகாரிகள் அரசுக்கு தொடர்ந்து தவறான தகவல்களை அளித்து வருவதாக கூறினார். நேரடி திட்டம் மற்றும் பங்களிப்பு திட்டம் அடிப்படையில் மத்திய அரசு மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். நெல்லை மாவட்டம் பாபநாசம், கடையம் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று முற்பகல் லேசான நில அதிர்வு ஏற்பட்டது. அம்பாசமுத்திரம், விக்கிரமசிங்கபுரம், கல்லிடைக்குறிச்சி, மணிமுத்தாறு, ஜமீன் சிங்கப்பட்டி உள்ளிட்ட இடங்களில் 5 வினாடிகள் நீடித்த இந்த நில அதிர்வை உணர்ந்த மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதேபோல் தென்காசி மாவட்டம் பொட்டல்புதூர், கல்யாணிபுரம், முதலியார்பட்டி, வாகைக்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இன்று நண்பகல் நில அதிர்வு ஏற்பட்டது. சுமார் 7 வினாடிகள் நீடித்த இந்த நிலநடுக்கத்தால் வீடுகளை விட்டு வெளியேறிய மக்கள் தெருக்களில் தஞ்சமடைந்தனர். முல்லைப்பெரியாறு அணையை பாதுகாக்க வலியுறுத்தி குமுளி பகுதியில் தமிழக விவசாயிகள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தின் 5 மாவட்டங்களுக்கு நீராதாரமாக விளங்கும் முல்லைப்பெரியாறு அணை பலவீனமடைந்துள்ளதாக கேரள அரசு தெரிவித்து வருகிறது. இதையடுத்து மத்திய நீர்வள ஆணையம் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆணையம் சார்பில் அணையை தொடர்ந்து ஆய்வு செய்ய உள்ளதாக தமிழக விவசாயிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் முல்லைப்பெரியாறு வைகை அணை பாசன விவசாயிகள் சங்கம் சார்பில் தேனி மாவட்டம் லோயர் கேம்ப் பகுதியில் விவசாயிகள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். உலக ஆறுகள் தினத்தையொட்டி வேலூர் மாவட்டம் நாகாநதி ஆற்றில் பொதுமக்கள் சார்பில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. வாழும் கலை அமைப்பினர் மற்றும் 100 நாள் திட்ட பணியாளர்கள் ஒன்று சேர்ந்து நாகாநதி ஆற்றில் நீர் செறிவூட்டும் கிணறுகளை அமைத்தனர். இதனால் கடந்த 4 ஆண்டுகளாக அந்த நதியில் தொடர்ந்து தண்ணீர் வரத்து உள்ளது. இதனால் அந்த பகுதியில் சுமார் 50,000 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. இந்நிலையில் வாழும் கலை அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் சார்பில் நாகாநதியில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் கரையோரம் பனை விதைகள் மற்றும் தென்னங்கன்றுகள் நடப்பட்டன.
ஸ்பெயினில் நடைபெற்ற நெருப்பு திருவிழா பார்வையாளர்களை பிரமிப்பில் ஆழ்த்தியது. ஸ்பெயினில் கடைபிடிக்கப்பட்டு வந்த கட்டலோனியா நாட்டுப்புற கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் வகையில் இந்த விழா ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான திருவிழா பார்சிலோனாவில் நடைபெற்றது. இதில் நெருப்பு மற்றும் பட்டாசுகளை உள்ளடக்கிய பிரம்மாண்ட வடிவங்களின் அணிவகுப்பு இடம்பெற்றது. இதனை காண உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருந்தனர். இலங்கையில் நடைபெற்று வரும் அதிபர் தேர்தலுக்கான முதல் சுற்று வாக்கு எண்ணிக்கையில் எந்த வேட்பாளரும் 50% வாக்குகள் பெறாததால் இரண்டாவது சுற்று வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வருகிறது. இலங்கையில் அதிபர் தேர்தல் நிறைவுக்கு பின் வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. முதலில் எண்ணப்பட்ட தபால் வாக்குகளில் 50% மேல் தேசிய மக்கள் சக்தி தலைவர் அனுரா குமார திசநாயகே பெற்றுள்ளதாக அந்நாட்டு தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. சற்று முன் அறிவிக்கப்பட்ட நிலவரப்படி திசநாயகே 41% வாக்குகளையும் சஜித் பிரேமதாசா 33% வாக்குகளையும் பெற்றுள்ளனர். தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்கே 17% வாக்குகள் பெற்று பின்தங்கியுள்ளார். முதல் சுற்று முடிவில் எந்த வேட்பாளரும் 50% வாக்குகளை பெறாததால் இரண்டாவது சுற்று வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. அடுத்தடுத்த சுற்று வாக்கு எண்ணிக்கையின் போது முதல் 2 இடங்களை பிடிக்கும் வேட்பாளர்களின் விருப்ப வாக்குகள் மட்டுமே பரிசீலிக்கப்படும் என்றும் அதன் அடிப்படையில் அதிக வாக்குகளை பெறும் வேட்பாளர் வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானில் நிலக்கரி சுரங்கத்தில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் 28 பேர் பலியாகினர். அந்நாட்டின் தெற்கு கொராசான் மாகாணத்தில் அமைந்துள்ள நிலக்கரி சுரங்கத்தில் இந்த வெடிவிபத்து ஏற்பட்டது. விபத்து நேரிட்ட போது மொத்தம் 69 தொழிலாளர்கள் வழக்கமான பணியில் ஈடுபட்டிருந்தனர். இதில் படுகாயமடைந்த 17 பேர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். மாயமான 24 பேரை தேடும் பணி முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா தீவிரவாத அமைப்பின் ராக்கெட் ஏவுதள மையங்களை குறிவைத்து இஸ்ரேல் வான் தாக்குதல்களை தொடங்கியுள்ளது. இது குறித்து இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இஸ்ரேல் குடிமக்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்தை போக்கும் வகையில் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பின் பதுங்கிடங்கள் மீது 10க்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மீது ராக்கெட் தாக்குதல்களை நிகழ்த்த ஹிஸ்புல்லா அமைப்பு திட்டமிட்டிருப்பதாக கிடைத்த தகவல்களை அடுத்து இந்த தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. சென்னையில் நடைபெற்ற பங்களாதேஷிற்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுள்ளது.
நான்காம் நாளான இன்று பங்களாதேஷ் அணி தனது இரண்டாவது இன்னிங்ஸில் 234 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதன் மூலம் இந்திய அணி 280 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. முன்னதாக இரண்டாவது இன்னிங்ஸில் 4 விக்கெட் இழப்பிற்கு 287 ரன் எடுத்த நிலையில் டிக்ளேர் செய்வதாக இந்திய அணி அறிவித்தது. ரிஷப் பந்த், சுப்மன் கில் ஆகியோர் சதமடித்து ரசிகர்களை மகிழ்வித்தனர். இதையடுத்து 515 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய பங்களாதேஷ் அணி தனது இரண்டாவது இன்னிங்ஸில் 234 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. அபாரமாக விளையாடிய இந்தியாவின் சுழற்பந்து வீச்சாளர் ரவிச்சந்திரன் அஸ்வின் 6 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். அவர் இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டார். இன்று முதல் வரும் 28ஆம் தேதி வரை வட தமிழகம் மற்றும் தென் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஓரிரு இடங்களில் தரைக்காற்று 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவுக்கு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஒரு சில பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. மன்னார் வளைகுடா, தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.